இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். நல்லா ஒரு மொறு மொறுன்னு இனிப்பு சீடையும் உப்பு சீடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பாரம்பரியமான பலகாரம். இது பண்ணுறதுக்கு நாம் அரிசி ஊற வச்சு பண்ணுறது கிடையாது. கடையில் வாங்கின பச்சரிசி மாவில் தான் பண்ண போகிறோம். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை கப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்திருக்கேன். அதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. நல்லா செவக்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி ஜலிச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் அதே கடாயில் ரெண்டு கப்பு நான் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதாவது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு. நீங்கள் கொழுக்கட்டை மாவு கூட வாங்கிக்கலாம். இதை நல்லா நம்ம வறுத்துக்கலாம். மாவு வந்து செவக்கக்கூடாது, நல்லா வறுப்பட்டால் போதும். நல்லா வறுப்பட்டுருச்சு மாவு. இப்போ நாம் இதையும் எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி இதையும் நம்ம ஜலிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு கை தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வறுத்துக்கலாம். தேங்காய் துருவலை வறுத்து சேர்த்தோம்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த பச்சரிசி மாவையும் ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். உளுந்தையும் வறுத்து அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். தேங்காயும் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். வெல்லம் ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் தூள், வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டுமே நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கடாயில் சேர்த்து ஒரு முக்கால் கப்பு வெல்லம், தண்ணி வந்து வெல்லம் முழுகிற அளவுக்கு சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்தால் போதும். பாகு பதம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை.
இப்போ வெல்லம் கரையட்டும். நம்ம அதுக்குள்ளே மாவை அளந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு மாவில் ஒரு கப்பு மாவு அளந்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூனு உளுந்த மாவும் சேர்த்தாச்சு. ரெண்டு ஸ்பூனு தேங்காய் துருவலும் சேர்த்தாச்சு. இப்போ வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்தி கலந்துக்கலாம். ஒட்டுக்காக சேர்த்தனோம்னா மாவு வந்து முன்ன பின்ன இருக்கும். ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு மாதிரி மாவாகும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும். அதனால் கையால் கலக்க முடியாது, கரண்டியால் தான் கலந்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பத்து பாஞ்சு நாளைக்கு கெடாது. நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் பத்தலை, அதனால் கொஞ்சமாக மறுபடியும் வடிகட்டி வெள்ளை கரைசலை சேர்த்துக்கிறோம். இப்போ கரெக்டாக இருக்கும். கலந்து நம்ம அப்படியே வச்சிடலாம். ஆறட்டும். ஆறட்டுன்னு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ உப்பு சீடைக்கு ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூனு, ரெண்டு ஸ்பூனு உளுந்த மாவு, எள் வெள்ளை எள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் தூளுப்பு அரை டீஸ்பூன் சேர்த்து தண்ணியில் கரைச்சி அப்படியே தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிட்டு பத்தாததுக்கு நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒட்டுக்காக தண்ணி சேர்த்த வேண்டாம். இப்படி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள், உருண்டை பிடிக்கிற மாதிரி. இந்த மாதிரி கையால் எடுத்து விரல்லே இப்படி நல்லா உருட்டிக்கலாம். நம்ம நீங்கள் உள்ளங்கையில் வச்சும் உருட்டலாம், அழுத்தி உருட்டக்கூடாது. இந்த மாதிரி உருட்டி ஒரு தட்டில் வச்சுக்கலாம்.
எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி தட்டில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் உருண்டையும் நம்ம பிடிச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இதையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு அப்புறம் உள்ளங்கையில் வச்சு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி இதுவும் எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம விரல்லையே உருண்டை பிடிக்கணும். நீங்கள் உள்ளங்கையில் வச்சு கூட லைட்டாக தேய்ச்சி உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தான் தேய்க்கக்கூடாது. ரொம்ப அழுத்தி தேய்ச்சி போட்டிங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சிரும் எண்ணெயில் போட்டோன்னையும். அதனால் லைட்டாக உருட்டிக்கலாம் இந்த மாதிரி, ரொம்ப அழுத்தாமல். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம உப்பு சீடையை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்று ஒன்றாவும் சேர்க்கலாம், அப்படியேவும் தட்டிலேருந்து அப்படியேவும் ஒட்டுக்காவும் சேர்க்கலாம். நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் காயிற வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச உடனேயும் நம்ம சீடை போடையில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளார வந்து நல்லா வேகும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சா தான் உள்ளேயும் வேகும், வெளியும் கருகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக திருப்பி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விடலாம். உடனே திருப்பாதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெடிக்காமல் நல்லா வந்திருக்கு பாருங்கள் உப்பு சீடை. இதில் வெண்ணெயெல்லாம் சேர்த்துருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா வரும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்து தட்டில் போட்டால் நல்லா சலசலன்னு சவுண்டு வரும். அப்போ தான் நம்ம சீடை நல்லா வந்திருக்குன்னு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அடுத்ததும் மீதி இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது நான் இனிப்பு சீடையை போடுறேன். அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து நம்ம உடனே திருப்பி விடக்கூடாது. நல்லா வெந்து வரட்டுன்னு தான் திருப்பணும். இல்லைன்னா இதுவும் உடஞ்சி போயிடும். தனித்தனியாக கலண்டு வந்துடும். அதனால் உடனே எதையும் திருப்பி விடாதீங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா செவந்து வந்தோடனே தான் நம்ம திருப்பி விடணும். இதுவும் நல்லா வெந்து செவந்து வந்தோடனையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்பப்போ அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். அப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சீடையுமே ரெடி ஆயிடுச்சு. உப்பு சீடை, இனிப்பு சீடை ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பத்து பதினஞ்சு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.